Vellore மாவட்டம் காட்பாடி தாலுகா பொன்னையை அடுத்த பெல்லவாரி கண்டிகை பகுதியில் பயணிகள் பயன்பாட்டிற்காக நிழற்கூடம் கட்டப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் மற்றும் பயணிகள் பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் இப்பகுதியில் உள்ள நெல் வியாபாரிகள் இந்த நிழற்கூடத்தை மக்கள் பயன்படுத்த முடியாத வகையில் நெல் மூட்டைகளை மாதக்கணக்கில் அடுக்கி வைத்து குடோனாக பயன்படுத்தி வருகின்றனர். நெல் அறுவடை முடிந்ததும் விவசாயிகளிடமிருந்து வியாபாரிகள் நெல் மூட்டைகளை வாங்கி இந்த பயணிகள் நிழற்கூடத்தில் இருப்பு வைத்துக் கொள்கின்றனர். பின்னர் எப்போது நெல் அதிக விலைக்கு விற்பனையாகிறதோ அப்போது வியாபாரிகள் நெல் மூட்டைகளை விற்றுவிடுகின்றனர். வியாபாரிகளுக்கு நெல் மூட்டைகளை அடுக்கி வைக்க போதிய இடம் இல்லாததாலும் தனியார் குடோனை வாடகைக்கு எடுத்தால் பணம் செலவாகிவிடும் என்பதாலும் நிழற்கூடங்களில் நெல் மூட்டைகளை அடுக்கி வைப்பதாக அப்பகுதி பொதுமக்கள் கூறுகின்றனர். இதனால் பஸ் பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் வெயில் நேரங்களில் இதனை பயன்படுத்த முடியாமல் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு மக்கள் பயன்படுத்த முடியாமல் தனியார் ஆக்கிரமித்து உள்ள நெல் மூட்டைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.